துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பர் மாத பலன்கள். குரோதிவருடம் கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விருச்சிக லக்னத்தில் பிரதமை திதியில் இந்த டிசம்பர் மாதம் பிறக்கிறது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரங்களை பார்க்கின்றபோது ராசிக்கு இரண்டில் புதன் சூரியன் மூன்றில் சுக்கிரன் ஐந்தில் சனி ஆறில் ராகு எட்டில் குரு பத்தில் செவ்வாய் பன்னிரண்டாம் இடத்தில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் ராசிக்கு மூன்றிலிருந்து நான்காம் இடத்திற்கு செல்கிறார். டிசம்பர் பதினாறாம் தேதி சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு சென்று பயணிக்கவிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை செவ்வாய் பகவான் பார்வையிடுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் அதிவிரைவில் செய்து முடிப்பீர்கள். அதிகார யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிதாக வண்டிவாகனங்கள் வாங்க வேண்டுமென்று முயற்சி செய்தால் உங்களுடைய முயற்சி வெற்றி அடையும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சென்ற மாதம் ராசிக்கும் மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தார். அந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்த முயற்சிகள் அனைத்தும் பாதியிலேயே தடைபட்டிருந்திருக்கும். எல்லா காரியத்திலும் தொய்வு தடைதாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் இருந்திருக்கும். ஆனால் இந்த டிசம்பர் மாதத்தில் மூன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் திக் பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு நான்காமிடத்திலிருக்கக்கூடிய சுக்கிர பகவானை குருபகவானும் செவ்வாய் பகவானும் பார்வையிடுகிறார்கள். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. நல்ல ஆரோக்கிய பலமும் உடல் பலமும் மன வலிமையும் கிடைக்கும். இதுவரையில் இழுபறியில் இருந்த விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும். போன மாதத்தில் செய்து முடிக்க முடியாமல் தடைபட்டிருந்த காரியங்களை இந்த மாதத்தில் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நான்காமிடத்தின் ஆதிபத்தியங்கள் பலம் பெறுகிறது. சொத்து வழியில் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். தாய்வழியில் நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் தாய்வழி உறவுகளின் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். குடும்பத்தில் சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகள் நன்மையில் வெற்றிகரமாக முடிந்தேறும். உயர்கல்வி படிக்க வேண்டுமென்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் கனவுகள் இந்த மாதத்தில் நிறைவேறும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வியாபாரத்தில் தேங்கி கிடந்த விலை போகாத சரக்குகள் இந்த தருணங்களில் நல்ல லாபகரமான விலைக்கு விற்பனையாகும். உங்களுடைய வியாபாரத்தில் வெற்றிகளும் லாபங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த டிசம்பர் மாதம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக மிகச்சிறப்பான பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான மாதமாக அமைகிறது.
துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் செவ்வாயின் பார்வையில் ராசிக்கு நான்கில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் பூமிகாரராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய பார்வையில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் சுகஸ்தானத்திற்குள் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை உங்களுக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பார்ப்பதால் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பணப்புழக்கங்கள் மேலோங்கி பொருளாதார நிலை உயரும். நிதி நெருக்கடிகள் நீங்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பார்ப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல வரன் அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு காதல் அந்நியோன்யம் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் திடீர் பிரயாணங்கள் அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதத்தில் பயணம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. வண்டி வாகனங்களை வைத்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்ற அதிர்ஷ்டங்கள் உண்டு. பண்ணை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இது யோககாலம். ஒரு சில தீராத கஷ்டங்களுக்கு இந்த மாதத்தில் தீர்வு கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் பணவரவு நிறைந்திருக்கும். பணம் மழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான பணவரவுகள் ஏற்படும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் பலமாக இருக்கிறார். டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதிக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்கள் நிறைந்த பொற்காலமாக இருக்குமென்று உறுதியாக சொல்ல முடியும். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற வரையில் உங்களுடைய பேச்சு விஷயத்தில் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். என்றாலும் ஒரு சில காரியங்களை நீங்கள் பேசியே தீர்க்க முடியும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் சற்று விட்டுக் கொடுத்து செல்வது சிறப்பு. இரண்டாமிடத்தில் சூரியன் சஞ்சரிக்கும்போது பேச்சினால் விரோதங்கள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. ஆனால் பணவிஷயத்தில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் சூரியன் உங்களுக்கு லாபாதிபதி என்பது மட்டுமில்லாமல் இரண்டாமிடத்தில் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வையை பெறுகிறார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் சூரிய பகவான் இரண்டாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரிய பகவான் உங்களுக்கு லாபாதிபதி என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு இரண்டாமிடத்தில் பயணித்துக் கொண்டு குருபகவானுடைய பார்வையை பெறுகிறார். உங்களுக்கு மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானும் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டம் ஆகும். எனவே இந்த அமைப்பால் நீங்கள் புதிய ஆபரணங்களை சேர்க்க முடியும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான விலை உயர்ந்த அழகு பொருள்களை வாங்கி மகிழ முடியும். இந்த மாதத்தில் பதினாறாம் தேதி சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்திற்கு செல்கிறார். மூன்றாமிடத்திற்குள் நுழைந்து பயணிப்பதும் அதிர்ஷ்டம் ஆகும். ஏனெனில் லாபத்திற்குரியவர் மூன்றாமிடத்தில் சஞ்சரிக்கும்போது அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். புது நல்ல வேலை ஆட்கள் அமைவார்கள். மனதில் புத்துணர்ச்சி தைரியம் தெம்பு உத்வேகம் ஏற்படும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும்.
கோச்சாரத்தில் சூரிய பகவான் மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான மூன்றாமிடத்தில் டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் குருபகவான் வீட்டில் பயணிக்க இருப்பதால் நல்லபல மாற்றங்களையும் திருப்புமுனைகளையும் ஏற்படுத்திக் கொடுப்பார். இந்த தருணங்களில் நீங்கள் எந்த காரியத்தை நோக்கி செல்கிறீர்களோ அந்த காரியத்தில் காரிய வெற்றிகள் நிறைந்து பெற முடியும். அரசாங்க அதிகாரிகளின் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்கள் நிறைந்து கிடைக்கும். அரசாங்கத்தினால் நடந்தேற வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும். இந்த டிசம்பர் மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகு பகவான் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு ஆறில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் வரையில் ராகு ஆறில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுத்துக் கொண்டே இருப்பார். ராகு பகவான் ராசிக்கு ஆறாமிடத்தில் இருக்கின்றபோது நோய் கடன் வழக்குகளிலிருந்து நீங்கள் வெளியில் வர முடியும். கடன் பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதத்திற்குள் முற்றிலுமாக விலகும். குடும்பத்தில் இருந்து கொண்டிருந்த மருத்துவ செலவுகள் சூரியனைக் கண்ட பனிபோல் மறையும். எப்பேற்பட்ட எத்தனை வழக்குகள் வந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாகதான் முடியும். இந்த காலகட்டத்தில் எதிரிகளின் தொல்லைகளும் தொந்தரவுகளும் அடித்து நொறுக்கப்படும். ராகு ஆறில் இருக்கும்போது உங்களை யாராலும் எதிர்க்க முடியாது. எத்தனை எதிரிகள் இருந்தாலும் எல்லோரும் தலைதெறித்து ஓடுவார்கள். எதிர்ப்புகள் உங்களுக்கு கட்டுப்படும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு இரண்டாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் புதனும் குருபகவானுடைய பார்வையில் இருப்பது சிறப்பு. புதன் பகவான் இரண்டாமிடத்தில் இருக்கும்போது பண விரயங்களை கொடுக்கும். ஏனெனில் புதன் பகவான் உங்களுக்கு விரயாதிபதி. ஆனால் தற்போது குருபகவானுடைய பார்வையில் புதன் பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் பணசெலவுகளுக்கு மாறாக பணவரவுகள் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதன் பகவான் யோகாதிபதி பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதியான புதன் இரண்டிலிருக்கும்போது பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு புதன் ஆதரவாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடத்தில் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். பத்தில் செவ்வாய் பயணிக்கும்போது தொழிலில் வியாபாரத்தில் நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்படும். செவ்வாய் உங்களுக்கு இரண்டாம் அதிபதி பத்திலிருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் லாபங்கள் நிறைந்து உண்டு. பத்தாமிடத்தில் நீச்சகிரகம் சஞ்சரிக்கும்போது நீங்கள் வேலை தேடி சென்றால் கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும். ஏனெனில் செவ்வாய் நீச்ச நிலையில் பத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பத்திலிருப்பது சிறப்பு. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியே சுக்கிர பகவானே பலமாக இருக்கிறார். எனவே இந்த மாதத்தில் நீங்கள் எதையும் வெல்ல முடியும். சென்ற மாதத்தை காட்டிலும் இந்த மாதத்தில் நல்லபல அதிர்ஷ்டகரமான பலன்களை பார்க்க முடியும். வியாபாரம் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் பார்க்க முடியும். இந்த மாதம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முன்னேற்றமான மாதமாக அமைகிறது.
மேலும் வீடியோவை தொடர்வதற்கு முன்பு தயவுசெய்து வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ள பிராடக்ட் லிங்கை தொட்டு அல்லது வீடியோவில் வரக்கூடிய வியூ பிராடக்ட் என்ற ஐ பட்டனை தொட்டு உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் ஆர்டர் செய்து வாங்கி பயன்பெறுங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை ஷேர் லைக் கமெண்ட் செய்யவும். இப்போது வீடியோவை தொடர்வோம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த december மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் குருபகவானுடைய பார்வையில் பலமாக இருக்கிறார். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். சனிபகவான் ராசிக்கு ஐந்தாமிடத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி யோகாதிபதி என்றாலும் அவர் மூலதிரிகோணத்தில் அதாவது ஒன்றாமிடத்திலும் ஐந்தாமிடத்திலும் ஒன்பதாமிடத்திலும் சனிபகவான் இருக்கும்போது பாவகிரகமான சனி அதிக யோகத்தை கொடுக்க இயலாது. நிறைய பேருக்கு உடலில் அடிபடக்கூடிய சூழல் ஏற்படலாம். உடலில் ஊனம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகும். இந்த சனி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ராசிக்கு ஆறாமிடத்தில் அமரவிருக்கிறார். அந்த காலகட்டங்கள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிர்ஷ்டயோக காலகட்டங்களாகும். அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் மிக உயர்ந்த நிலைக்கும் செல்ல முடியும். உங்களுடைய யோகாதிபதியான சனிபகவான் ஆறாமிடத்தில் பயணிக்கும்போது அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுப்பார். அந்த காலகட்டங்களில் முதல்தர ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி ஒருவரே யோகாதிபதி. அவர் விரைவில் ஆறாமிடத்தில் அமரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகத்தை அனுபவிக்க முடியும். இந்த december மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடத்தில் குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு எட்டிலிருக்கும்போது பணம் சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். சிறு சிறு கௌரவ பிரச்சனைகள் ஏற்படலாம். மேலும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் உங்களுடைய உடலில் ஏதாவது சிறு சிறு காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். கூர்மையான ஆயுதங்களை உபயோகப்படுத்தும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மின்சாரத்தில் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் மிகுந்த விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும்.